உள்ள வந்தாச்சு. சந்தை தான் போர்டு. பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து அப்படியே உள்ளதான். இருங்க, என் முகத்தை விட்டுட்டு ஆடை காட்டுறேன். பக்கத்துலேயே வாசல்லே பார்த்தீங்கன்னா மூங்கில் கடைகள்லாம் நிறைய இருக்கு. சந்தை இருக்கிற லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம், அதாவது பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே தான். இது வந்து பஸ் ஸ்டாண்டு. அப்படியே இங்கிருந்து அப்படி இறங்கி நடந்து வந்தீங்கன்னா இது வந்து சந்தை. மதுரையிலிருந்து கரெக்டாக நூறு கிலோமீட்டர், தூத்துக்குடியிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர். திருநெல்வேலி இந்த சைடு இருந்து வந்தீங்கன்னா திருநெல்வேலி இங்கேருந்து வந்து கோயில்பட்டி, கோயில்பட்டியிலிருந்து பதினான்கு கிலோமீட்டரில் எட்டயபுரம் சந்தை இருக்குது. சந்தை ஆரம்பிக்கிற நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு பத்து மணிக்கெல்லாம் சந்தை தொடங்கிடுது. தொடங்கி அப்படியே ரன் ஆகி வெள்ளிக்கிழமை நான் மதியானம் போல் நல்ல பீக்காக இருக்கும், நல்ல குட்டிகள் வரத்தெல்லாம் இருக்கும். அப்படியே தொடர்ந்து சந்தை வந்து சனிக்கிழமை காலையில் பத்து மணி வரைக்கும் சந்தை நடக்கும். இதுதான் சந்தை டயம். என்னென்ன குட்டிகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அதிகப்படியான செம்மறி குட்டிகள் வரும். செம்மறியில் வந்து மயிலம்பாடி, அடிகருப்பு, எட்டயபுரம் பொட்டுக்குட்டி, இந்த மாதிரி செம்மறி குட்டிகள் அதிக அளவில் வரும். கறிக்கடைக்காரங்களும் வளர்ப்பாளர்களும் வெளியூர்காரங்களும் நிறைய பேர் வர்றாங்க வெள்ளிக்கிழமை. சனிக்கிழமை அதே மாதிரி வெள்ளாட்டங்குட்டிகள் அதிகமாக வரும், செம்மறி குட்டிகளும் வரும், குறைவாக வரும் செம்மறி குட்டிகள். இதாங்க சந்தையோட நடப்பு. வெள்ளாட்டங்குட்டிகளில் நல்ல ஒரிஜினல் இந்த உள்ளூர் நாட்டாடுகளான கொடியாடுகள் அப்படின்னு சொல்கிற இந்த ஆடுகள் தான் அதிக அளவில் வரும். மற்ற ஆடுகள் இந்த சிரோகி, பீட்டிலு, அந்த தலைச்சேரி இதெல்லாம் ரொம்ப குறைவாக தான் வரும். இந்த ஆடுகள் தான் அதிகப்படியாக வரும். சந்தைக்குள்ள போய் சந்தையோட நடப்பு விவரம் என்ன அப்படிங்கிறத கேட்டு வருவோம். என்ன சார்? இதுதான் சந்தையோட நுழைவாயில். நுழைவாயில் வந்து ரெண்டு சைடும் இருக்கும். சந்தையோட நுழைவாயில் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு நுழைவாயில் இருக்கும், அதுக்கடுத்து பின்னாடி ஒரு நுழைவாயில் இருக்கும்.
லேசா காலை கட்டி விட்டவ முன்ன வச்சுக்கலாமா?
குட் மார்னிங் கொடியாடுகள் விற்பனை. I am always support you brother from. அண்ணே கொடியை போட்டிருக்கீங்களே. ஆதவன், முகமது அலி, கடையநல்லூர் வருவீங்களா? இது கடையநல்லூர் கஷ்டம்தான் பிரதர். இந்த சந்தைக்கே நமக்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. வெளியூர் நம்ம இப்போ எல்லா ஊருக்கும் டிராவல் பண்றதுனால நேரமின்மை காரணமாக நிறைய இடத்துல வந்து வர முடியல. நிறைய சந்தைகளுக்கு கயத்தார் கூப்பிட்றாங்க, கடையநல்லூர் கூப்பிட்றாங்க, அதில் வர முடியல. சந்தை இரு இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நுழைஞ்ச உடனே ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா செம்மறி குட்டிகள், வெள்ளாடுகள் எல்லாம் போட்டிருப்பாங்க. பார்த்துக்கலாம். ரெண்டு சைடு இப்போ ஒரு குட்டிகள்லாம் மணி மணி எத்தனை எட்டரைக்கு மேலே ஆயிட்டுல ஓரளவு விற்பனை நெருக்கிட்டாங்க. ஏன்னா காலையில் நேற்றுலேருந்து நடந்துகிட்டு இருக்கு. அஞ்சு மணிக்குன்னு இன்னைக்கு தொடங்கிரும் சனிக்கிழமை. அதனால ஓரளவு நெருக்கியாச்சு வியாபாரத்தை. குட் மார்னிங் கொடியாடுகள் விற்பனை புகழ் ரகு.
அது எப்போ வளர்த்து விற்காதா?
என்ன விலைக்கா முடிஞ்சது கடா?
ஆறு குட்டி இருக்கும்.
பதி பதினைந்தாயிரம்.
ஆறு.
நல்ல காயடிக்காத கடா ஆட்டுக்கு வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். பல்லு ரெண்டு இல்லை நாலு பல்லு தான் இருக்கும். ஜோடி என்ன? பதினாறாயிரம். ரெண்டும் பொட்டைக்குட்டி. ம் பொட்டை ஆடு. சரி, இன்று முட்டுக்கிடா கிடைக்குமா? நீங்க பாருங்க, நான் இப்போ இந்த லைவ்ல போடுறேன், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் இப்போ தான் உள்ள இந்த சைடு வரேன். முட்டுக்கிடா நேற்று வந்தீங்கன்னா நல்ல முட்டுக்கிடாக்கள் நல்லா நிறைய வரும். அதே மாதிரி மதுரை இந்த சைடு இருந்து நிறைய பேர் வருவாங்க. இந்த இதுக்குன்னு இந்த ரசிகர்லாம் வருவாங்க நிறைய பேர். மார்க்கஸ் அல்மைடா சார், இது I am not understand your language. Marcus, which country sir? வாங்கியாச்சானே? என்ன விலைக்கு முடிஞ்சது? விலை வேண்டாம். அண்ணா வாங்க வாங்க வாங்க. ஆ, நல்ல பெரிய பெரிய உருப்படிகளா, நல்ல உருப்படிகள் போதே. வித்தாச்சா?
ஆடு ஒண்ணு போல நிக்கு பாருங்க, கயத்தை கட்டி. ஏய், வரிசையான இல்லைன்னா வரிசையான
பேட்டி எடுக்காங்க.
சொல்றீங்களா?
இல்லை இல்லை, நான் குட்டியே பிடிக்க முடியல.
என்ன இருபது?
பில்ல போட்டு விட்டு
ஆமா, இப்ப போய்கிட்டு தான் இருக்கு. இருபது கிலோ குட்டி என்ன வரும்? தொள்ளாயிரம் ரூபா ரேட்டு போட்டுக்கோங்க. இருபது கிலோவுக்கு என்ன வரும்னு எவ்வளவு வரும்னு கேக்குறாங்க. தொள்ளாயிரம் ரூபா போட்டுக்கிட வேண்டியதான். இங்க ஆயிரம் ரூபா கறி விக்கி நூறு ரூபா குறைச்சு போட்டுக்கிட வேண்டியதான். மாப்பிள்ளை கிடா வேணும், ரெண்டு இல்ல நாலு பல்லு. நீங்க வந்து நேரடியா தேர்ந்தெடுத்து தாங்க வாங்கணும். சந்தைக்கு காலையிலே வந்துருங்க, அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துருங்க. ஆனா வாங்க, முட்டுக்கிடா வந்து வெள்ளிக்கிழமை வாங்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் குறைவா தான் இருக்கும், ஓரளவு கழிச்ச குட்டிகள் தான் இருக்கும். வெள்ளிக்கிழமை வந்தீங்கன்னா நல்லா பிடிச்சிடலாம். ஆமா, வெள்ளிக்கிழமை காலையில பத்து மணிக்கு உண்டு. ஆமா, வெள்ளிக்கிழமை தான் ஃபேமஸ். இப்போ செம்மறியில எக்கச்சக்கம். அது சாயங்காலம் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுமே ஆட்கள் வீடியோ போட்டு போட்டு அப்படி கூட்டிட்டு. பொட்டு குட்டி காமிங்க இருக்கான்னு பாக்குறேன் உங்களுக்காண்டி, சரியா?
எவ்வளவு பேர் நம்புவானே, ஒரு ஆடு கூட விற்கிறானே, ஆட்டுக்காரருக்கு பணம் கட்டுறானே, எக்ஸ்ட்ரா காசு இல்லாம வந்தியா?
சதீஷ் மில்க் குட்டி
என்னப்பா போனா?
ராஜா
பிடிங்க, உங்களுக்காக நான்.
எப்படிங்க? ஆ, உங்களுக்காக நான் ராஜா சொல்லுங்க.
ஆ ஐயா நல்லா இருக்கீங்களா? எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
நல்லா இருக்கேன். திருச்சி மாவட்டம் ம- மருங்காபுரி தாலுகா ஊத்துக்குளி.
ம், திருச்சி மாவட்டத்துல இருந்து வந்திருக்கீங்க.
திருச்சி மாவட்டத்தில் இருக்கோம்.
இன்னைக்கு இன்னைக்கு உங்களோட பிளான் எப்படி வந்தீங்க?
ஒரு கிடாயும் ஒரு ரெண்டு செனை ஆடு வாங்கணும்ட்டு வந்தோம்.
சரி, வாங்கியாச்சா?
பார்த்துட்டு இருக்கேன். நான் வாங்க பார்த்துக்கிட்டு இருக்கேன் பார்த்துட்டு இருக்கேன்.
பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இப்ப திருச்சி மாவட்டத்துல இருந்து இங்க வந்து வாங்குறீங்கன்னா எப்படி கொண்டு போவீங்க? எப்படி?
இந்த ஒரு தெரிஞ்ச ஆட்டோ இருக்காங்க, புதுக்கோட்டை ஆட்டோ இருக்கு.
ஆ
அதை வர சொல்லி தான் வந்தோம். அவங்க வியாபாரி, அவங்க வந்து
சரி, இங்க நம்மால் ஒரு ஆள் இருக்கார, திருச்சி தொண்டைமான் புதுக்கோட்டை வியாபாரி,
அதான் திருச்சி தாலுகா, அதுதான் அவர் தான் அவர் தான் ஃபோன் நம்பர் இருந்துச்சு.
அவர் தானா? சரி சரி,
உங்க வாட்ஸ்அப்லாம் பார்த்து அவர் நம்பரை கான்டாக்ட் பண்ணி பிடிச்சிட்டேன்.
பிடிச்சிட்டீங்களா? சரி, இங்க இங்க இருந்து குட்டிகளை வாங்கிட்டு போய் திருச்சியில வளர்க்கறது எப்படி?
அவர் வந்திருக்காரு.
ஆசைக்கா இல்ல பிசினஸா பண்றீங்களா?
இப்ப என்னைய பொறுத்த என்னைய பொறுத்தளவு ஆசை ஆசை பொழுதுபோக்கு.
லாபம் இருக்கா? ஆசைக்கு, அதை தான் கேக்குறேன்.
அங்கே கொஞ்சம் கட்ட இடம் இருக்கு.
அதுதான் கேக்குறேன்.
ஆசைக்கு தான்.
திருச்சியில கறி எவ்வளவு?
திருச்சியில் எட்நூறுரூவா.
எண்ணூறு. அதை தான் கேக்குறேன். ஏன்னா திருச்சிக்காரங்க நிறைய வந்து வாங்குறாங்க.
தனி கறி தொள்ளாயிரம், எட்நூறு தான் இங்கே.
எண்ணூறு ரூபா கறி, இங்க ஆயிரம் ரூபாய்க்கிட்ட நெருங்கிட்டு ஆயிரம் ரூபா ஆயிரம் கட்டாது.
ஆயிரம் ரூபாய் ரேட்டு கட்டாது. ஆசைக்காக ஒரு முதல்ல ரெண்டு ஆடு வாங்கிட்டு போய் நிற்குது.
ம். ஆ ஆ ஆ
அது குட்டியை வித்துட்டான், அசல் வந்துருச்சு, ஆடு ஃப்ரீ.
சரி. ஆ ஆ
இப்போ வந்து ரெண்டு ஆடு வாங்கிட்டு போகணும்.
சரி சரி.
வாங்கிறதுக்காக வந்து உங்கள் வாட்ஸ்அப் பார்த்தா அந்த தொண்டைமான் புதுக்கோட்டை நம்பரை வாங்கி,
அவர் நம்பர் எடுத்தீங்களா? பழனி நம்பரு. ஆ சரி சரி சரி.
பழனி நம்பரு, பழனி இருக்காரு.
ஏதோ ஒரு வகையில உதவுது உங்களுக்கு.
உங்கள் வாட்ச் இது பார்த்துட்டே இருக்கேன்.
ரைட் ரைட், நன்றி நன்றி.
நன்றி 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 நன்றி.
ஆ ஆடு எல்லாம் ரேட்டு கேளுங்க. ஆனா வேணா வாங்க, ரேட்டு கேட்டுருவோம். வாங்கியாச்சா?
நான் வாங்கியாச்சு.
எது எது வாங்கியிருக்கீங்க?
இல்லை, வண்டியில்.
வண்டியில ஏத்தியாச்சா? தம்பி வாங்கிட்டியா? என்ன விலைக்கு முடிஞ்சது இது? என்ன விலை விற்க? ஆ யா யார யாரை பேட்டி எடுக்கணும்?
கையில கிடா கையில பிடி பிடி
பிடிங்க பிடிங்க, சும்மா அப்படி நின்னுக்கோங்கண்ணா, பிடிங்கண்ணே, எடுத்துடுறேன்.
இப்படி அந்த கடை பிடி பிடிச்சுக்கோ.
அப்படி பிடிச்சிங்க,
பொய் சொல்லி வைக்கா.
இங்கிட்டு வாங்க, முகத்துல வெயில் அடிக்கு. ஆ அப்படி நில்லுங்க. ஆ இந்தாங்க, ரெண்டும் பிடிங்க பிடிங்க, மைக்கு பிடிங்க. என்ன பெரிய பெரிய கிடாவா வாங்கி போட்டிருக்கீல? ஒரு ரெண்டு ரெண்டு அது ஒண்ணு மூணு மூணு கிடா.
ஆமா, கோயில் நாளைக்கு ஃபங்க்ஷன், அதனால வாங்கியிருக்கு.
ஆ என்ன எதுக்காக? சரி, எந்த ஊரு, எந்த கோயில், பேரெல்லாம்?
இளைய இளையரசன்
இளையரசன்
ஆ கோயில் பேரு
ஐயனார் கோயில்.
ஐயனார் கோயில்.
இளைய இளையரசனேந்தல் ஐயனார் கோயிலுக்கு.
ஆமா, ராஜபாளையம் ரோட்ல இருக்கு அந்த கோயில் இருக்கு பொங்கல்.
ரைட்டு. ஏன் ரெண்டு பெரிய கிடா வாங்கியிருக்கீங்க. மூணு என்ன விலைக்கு முடிஞ்சது? இல்லை ஒவ்வொன்றா சொல்லுங்க.
மூணு இந்த ரெண்டு கடாய் வந்து முப்பத்தெட்டாயிரம்.
ரெண்டும் சேர்த்து முப்பத்தி எட்டாயிரம்.
ஆமா, இது ஒண்ணு, இது பதினாறாயிரம்.
சரி. ஆ அது ம் மொத்தமா சேர்த்து ஒரு அறுபது கிலோ கறி வருமா?
ஐம்பத்தி ஏழு கிலோ வரும்.
ஆஹா, நெருக்கிட்டேன் அப்போ.
நெருக்கிட்டு மூணு கிலோ தான் வித்தியாசம்.
அதான் கேட்டேன். சரி, என்ன விலையில இருக்கணும்னு வந்தீங்க, என்ன விலையில முடிஞ்சது?
இன்னைக்கு வந்து விலை ஜாஸ்தி.
பக்கத்துல வைங்க, மைக்கு வைங்க, அண்ணன் கொடுங்க.
ஆ நீங்கள்
இன்னைக்கு வந்து விலை ஜாஸ்தி தான்.
ஆ ஆ
இத்தனை நாளோட இன்னைக்கு வந்து ஒரு மூவாயிரம் கணக்கு கூட இருக்கு எங்க கணக்குல. இருந்தாலும் இன்னைக்கு வேற வழி கிடையாது. நாளைக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு வேணும், அது அதனால கட்டாயத்தினால வாங்கியிருக்கோம்.
வேணும் கட்டாயத்துல வாங்கி. பொருள் நல்லா அமைஞ்சு போச்சா?
ஒரு நல்ல பொருளா இருக்கு, அதனால ஒரு ஆமா ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் கூட போயிட்டாலும் நல்ல பொருளா இருக்குன்னு தான் வாங்கியிருக்கோம் கோயிலுக்கு ஃபங்க்ஷனுக்கு.
ம், நல்லா சுத்தமா இருக்கு என்ன? ரைட் சரி சரி, ஓகேண்ணே. ஓகே, நன்றி. லைவ்ல போட்டேன், ஊருக்கு போறதுக்குள்ள உங்களுக்கு அழைப்பு வரும்.
அண்ணா முடிஞ்சதா? பிடிச்சாச்சு. அது அது வியாபார
செல்போன்ல முதற்கொண்டு வர வச்சாச்சு.
அது வியாபாரத்துக்கு போகுது, சொல்ல மாட்டாங்க. சேப் சட்டை இங்க காட்டியா? இட்லி சாப்பிடு. அண்ணா வாங்க பாட்டுன.
சாப்பிடலாம் வேண்டிய எடுத்தீங்க.
ரொம்ப ரொம்ப ரசிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தான்.
சாப்பாடு வீடியோ போட்டுறாங்க.
அத்தீஷ் இருங்க இருங்க, காமிக்கிறேன், குட்டி காமிக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு ஆள் பிடிச்சிட்டாங்க. கூட்டத்தை பார்த்தீங்களா? அதாவது எட்டரைக்கு மேலே இவ்வளோ கூட்டம் இருக்கு.
சரி வாங்க போய் சாப்பிடுவோமா?
குட்டியே இல்லையே, ஆளு உள்ள வைக்க முடியல, சத சதன் இருக்கு. வெளியே வந்தாச்சு. ஆடு என்ன விலையில் இருக்கு அது நீங்க தேர்ந்தெடுக்கிறத பொறுத்து இருக்கு. செனையா எடுத்தா ஒரு ரேட்டு, குட்டியா எடுத்தா ஒரு ரேட்டு, கெடா குட்டியா எடுத்தா ஒரு ரேட்டு. நல்ல ஆடுகளை காமிங்க. அந்த சைடு பூரா பாருங்க, உள்ள பூரா கூட்டமா இருக்கு. அதாவது நம்ம நடக்கிறதுக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. ஆடை கொஞ்சம் தூரத்துல காமிக்கிறதுக்கு, முழு ஆட்டை காமிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதுல நேத்து வந்துச்சா இன்னைக்கு வந்துச்சான்னு தெரியல. இருங்க, உங்களுக்கு கொஞ்சம் கேப்பு இருக்கிறப்ப நல்லா காட்டுறேன். அதில் ஒரு நல்ல கடை இருக்கு பாருங்க, நல்லா இருக்கு. இது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
லைவ்ல போட்டாச்சு. ரெண்டு ஆல் is well. ரெண்டு கால ஆட்டை நம்ம வாங்க முடியுமா? வளர்ப்பு குட்டிகள் நானும் சந்தையை ஒரு சுத்து சுத்திட்டு வந்துட்டேன். ஒன்னையும் காணோம். இவன் மட்டும்தான் ரெண்டு தரமா இருக்கான். இது எதுல உள்ள குட்டின்னு தெரியல. ஓ, இதுல உள்ளதானே ஜம்முன்னு இருக்க, நல்லா இருக்குங்க. ஆனா விலை பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன விலைக்கு முடியுதுன்னு தெரியல. நல்லா இருக்கு. அந்த பாலாடுகள் குட்டியை வளர்க்குறதே சிறப்பு. அண்ணா வாங்க, அண்ணா வாங்க. மூணு குட்டி ஆடா? சிறப்பு. மூணு குட்டி ஆடு
ரெண்டு கிடா மாதிரி ஒரு பொம்மை பால் கன்னியாடு.
சூப்பர் சூப்பர். பால்கன்னி இருங்க, தனியா ஏதோ ஒரு வீடியோ ஷூட் பண்ணிடுவோம். என்ன விலையில கிடக்கு?
நான் நல்லா தஞ்சாவூருக்கு வாங்கியிருக்கு.
வாங்கியிருக்கு. என்ன விலையில கிடக்கு?
ஆளை வரல, உங்களை வச்சு அவர் ரூபா அனுப்பிவிட்டாரு.
அப்படியா?
ஆமா, போன்லயே பார்த்து ஆட்டோ காட்டினா ரைட்டுன்ட்டாரு.
ஓகே ஓகே. நல்லா அருமையா இருக்கு.
ஆமா,
மூணு குட்டியும் போட்டு நல்லா வளர்த்துருக்கு. எந்த குறையும் இல்லாம வளர்த்துருக்கு.
ஆ மூணு ரெண்டு கிடா மாதிரி ஒரு பொம்மை.
ரெண்டு கிடாமரிக்கு பால் இருக்கா? Super super. அந்த பொம்மரிக்கு பால் இருக்காதுன்னு சொல்லுவாங்க, அதையும் நல்லா வளர்த்துருக்கு. நாலு பல்லு அட்டகாசம். நல்லா மடியும் நல்லா ஒண்ணு போல இருக்கு, சுத்தமா இருக்கு. விலை இருபத்தி அஞ்சு, நார்மல் தான். மூணு மாதிரி ஆடு சிலருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டா வாங்கிட்டு போவாங்க. நான் போட்டுறேன், இப்போ வரேன், முடிச்சுட்டு வரேன்.
இவர் எடுங்க பெரிய இவர் தான் போட்டு வாங்க வந்துட்டு எடுங்க. நல்ல எடுங்க, ஜாமுன் எடுங்க. ஆமா,
எடுத்தாச்சு. எந்த ஊரு?
யார் சொல்லுங்க?
ஆ,
நம்மளுக்கு டி செல்வம் வரும், டி செல்வம் வரும்.
மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் சண்முகபுரம், எட்டயபுரம் தாலுகா.
தூத்துக்குடி மாவட்டம், எட்டாயிரம் தாலுகா, சேம்பூர் போஸ்ட்.
ரைட். வியாபாரி தானா?
வியாபாரி தான்.
வியாபாரி தான். பார்த்துக்கோங்க. மூணு குட்டி ஆடு வந்து ரெண்டு கிடா குட்டி.
வடமதுரை மூணு குட்டி ஆடு வந்து ரெண்டு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி இருக்கு. பல்லு நாலு பல்லு, ரெண்டாவது ஈத்து தான். நல்ல பால் கன்னி ஆடு. விலை வந்து
இந்த போன்ல அனுப்புறாரு பாத்துக்கிறோம்.
இருபத்தி
அஞ்சு.
அஞ்சு.
ஆமா
வடமதுரையில இருந்து கேக்குறாங்க.
ஆமா, தஞ்சாவூருக்கு தான் வாங்கியிருக்கு. உங்களை வச்சு தான்.
ஆமா, இத வந்து தஞ்சாவூருக்கு வாங்கிட்டாங்க, இன்னொரு கஸ்டமருக்கு வாங்கி போட்டிருக்காங்க.
அவர் யாருமே தெரியாது. இருபத்தஞ்சாயிரம் இருபதாயிரம் அனுப்பி இருந்தாரு.
ஆமா, சந்தைக்கு வந்தேன்னா அண்ணனை பாத்துக்கோங்க.
ஆமா
அவர் தான் வாங்கி கொடுக்குறாப்புல. எல்லாமே ஆள் வரல, அண்ணன் வாங்கி அனுப்பி விடுறாங்க.
ஆமா, ரூபாய் அனுப்பினாரு. நேரம் வீடியோல கேட்டு வாங்கி
ஓ, ரூபாய் அனுப்பி விடு. சூப்பர் சூப்பர். ஆ சரி, ஓகே. கேட்டுக்கிட்டீங்களா? பாத்துக்கிங்களா?
இருங்க பார்த்து வரோம்.
வியாபாரம்.